வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு தீவு பகுதி, அதில் நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க அந்த தீவில். அந்த தீவில் நிறைய மரங்கள், அடர்ந்த மரங்கள், காடுகள் இருந்தது. அந்த மரங்களில் நிறைய வளர்ந்துருந்தது. அதில் ஒரு 3 மரம் தனியாக நல்லா முதுமையாக வளர்ந்து போய் வெட்டும் தருவாயில் இருந்தது. அந்த மரங்களை அங்கே இருக்கிற மக்கள் வந்து அதை வெட்டி அதை பயன்படுத்திக்குவாங்க. அது அரசு சொத்து தான், அதற்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அப்படி போயிருக்கும்போது அதை பார்க்குறாங்க. அந்த 3 மரங்களும் தனக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்குது. அது அங்கே என்ன நினச்சிட்ருக்கு, ஒரு மரம் சொல்லுது, நான் வந்து ஒரு ராஜா உடைய குழந்தை, இளவரசர் குழந்தை வந்து படுத்துக்கிற தொட்டிலாக மாறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொல்லுது. அதில் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. இன்னொரு மரம் சொல்லுது, நீ என்ன தொட்டிலாக ஆகணுன்ற, நான் வந்து அந்த ராணி வந்து நகைகள்லாம் வைக்கிற ஒரு பெட்டகமாக ஆகணும், பீரோவாக ஆகணும் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு மரம் என்ன சொல்லுது, நான் வந்து ராஜா மந்திரிகள்லாம் போகிற ஒரு பெரிய படகு மரமாகணும் அப்படின்னு நினச்சிது. ஸோ 3 பேரும் 3 பேரும் சொல்கிறாங்க, நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியாக அந்த நேரத்தில் ஒரு அதான் அந்த அங்கே கிராமத்தில் இருக்கிற தீவில் இருக்கிற ஒரு மரவெட்டி 2 பேரும் வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மரத்தை வெட்டிட்டு போயிட்டு நம்ம விறகா வெட்டி விற்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறாங்க. இப்போ அந்த மரங்கள் நினைத்தது வேறு, இவர்கள் நினைத்தது வேறு. சரின்னு 3 மரத்தையும் வெட்டுறாங்க. வெட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. பக்கத்தில் தான் வீடு, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு எடுத்து போனோடனே அந்த 3 மரத்தையும் பார்த்ததும் அந்த மரம் வெட்டியுடைய பையனுடைய மனைவி வந்து கர்ப்பமாக இருக்காங்க. ஒரு நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்காங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, ஒரு மரத்தை, இந்த மரத்தில் வந்து எனக்கு நல்லா அழகான என்னுடைய குழந்தை பிறந்த உடனே இருக்கிறதுக்கு அழகான தொட்டில் ஒன்று செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மருமகள் சொன்ன உடனே ராஜா அந்த மனிதர் என்ன பண்ணுறாரு, சரி சரி மருமகளுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கணும்னு அதை ஒரு தொட்டிலாக செஞ்சார். உடனே அந்த பையனுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த இன்னொரு மனிதனுடைய அம்மா மனைவி, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மருமகளுக்கு மட்டும்தான் நீங்கள் செய்வீங்களா, எனக்கு எதுவும் செய்ய மாட்டீங்களா, எனக்கு வந்து என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் நகையை வைக்கிறதுக்கு ஒரு பெட்டகம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரின்ட்டு அதையும் அவங்க செஞ்சு கொடுத்துட்றாங்க. சரி, அதுக்கப்புறம் 2 மரம் இதாகிட்டு அப்புறம் 3ஆவது மரத்தை என்ன பண்ணுறாரு, சரி இந்த மரத்தெல்லாம் வெட்டி நம்ம இங்கேயே பயன்படுத்த முடியாது, அடுத்த தீவுக்கு எடுத்து போனால் தான் இதை விற்க முடியும், இங்கே வந்து அதிகமாக வாங்க மாட்டாங்க, அடுத்த இடத்துக்கு எடுத்து போகணும். ஸோ அதனால் ஒரு இதை வந்து ஒரு மரத்தில் நம்ம படகு செஞ்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சரி, அதே மாதிரி செஞ்சிடறாங்க. இது மாதிரி 3 மரமும் என்ன நினச்சிதோ அது மாதிரி ஆயிடுது. ஆனால் அவங்க ஆக்சுவலாக விறவா வெட்டணும்னு நினச்சாங்க. 3 மரமும் 3 விஷயம் ஆயிடுது. அந்த நேரத்தில் அப்படி இது பண்ணுறாங்க. அப்புறம் மீதி விறகு இருக்குது, அதை எடுத்து போகணுன்னு தான் நினைக்கிறாங்க அவங்க. அதனால் திடீர்னு இரவு நேரமாச்சு. இரவு நேரத்தில் வந்து ஒருத்தர் சிலர் வந்து கதவு தட்டுறாங்க. என்னடா அது கதவு தட்டுறாங்களேன்னு பார்த்தாங்க. பார்த்தா அந்த நாட்டினுடைய அந்த தீவினுடைய ராஜா வந்திருக்கார். ராஜா அவரோட குழந்தை அவர் பேர குழந்தை எல்லாம் வந்திருக்காங்க. அந்த பார்க்கும்போது அந்த உள்ளே சரின்னு வாங்கன்னு உள்ளே கூப்பிட்றாங்க. உள்ளே கூப்பிட்ட உடனே அழகான தொட்டிலை பார்க்குறாங்க. உடனே தொட்டிலை பார்த்த உடனே அந்த சின்ன குழந்தைய அந்த தொட்டிலில் அவங்க போட்டு விட்றாங்க. உடனே ராணி இருக்காங்க இல்லையா, ராணி அவங்க விலை உயர்ந்த நகைகள்லாம் பாதுகாப்பாக வைக்கணுன்ட்டு அந்த மரப்பெட்டியில் வச்சிடுறாங்க. அப்புறம் உடனே அந்த ராஜாவும் அவரோட பையனும் என்ன பண்ணுறாங்க, எனக்கு வந்து இங்கே இருக்கிறது பாதுகாப்பாக இருக்குது, நான் வந்து வேறு தீவுக்கு போகணும், ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கன்றாங்க. உடனே சரி இந்த அந்த படகு இருக்குது எடுத்து போங்கன்றாங்க. அதான் மனிதன் வந்து நினைக்கிறது வேறு, அந்த மரங்கள் என்ன ஆகணும்னு நினச்சதோ அது ஆகிடுது. ஆனால் மனிதன் வந்து அதை வெட்டி விறகாகணும்னு நினச்சான். ஆனால் அந்த மரங்கள் என்ன நினச்சதோ அதே மாதிரி ராஜா வீட்டு குழந்த தூங்குச்சு, ராஜா ராணியினுடைய நகைகள் வைக்கிற தங்க பெட்டகமாச்சு. இன்னும் ஒன்று ராஜாவும் அவனுடைய மந்திரி சகாரங்களும் போகிற படகாயிடுது. அது மாதிரி அதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மள் எண்ணங்கள் என்னவாக இருக்கிறதோ அதை பற்றியே நாம் சிந்தித்து செயல்பட்டோம்னா நாம் அதை அடையலாம்ன்றது அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.